தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Puducherry திருபுவனை காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றுபவர் இளங்கோ. தனது காவல் நிலைய சரகத்தில் உள்ள திருபுவனை கலைஞர் அரசு மேல்நிலைப் பள்ளி, திருவண்டார்கோயில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் +2 பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை பெற்றோருடன் அழைத்திருந்தார். மாணவர்களுக்கு பேனா, திருக்குறள் புத்தகம் பரிசளித்து சால்வை அணிவித்து வாழ்த்தினார். உயர்கல்வியிலும் நன்றாக படித்து வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என ஊக்கமளித்து பேசினார்.
வந்து யாருக்குமே சளைச்சவங்களே கிடையாது. வாழ்க்கையில் வந்து ஃபர்ஸ்ட் போகிறோம் அவங்க தான். அவங்கள சார்ந்து தான் எல்லாமே.
எஸ்ஐயும் செய்ய.
வாழ்த்துக்கள்ப்பா.
ஓ, இங்கிருந்து
வருங்காலத்தில் நீங்கள் எல்லாருமே ஒரு பெரிய பெரிய ஆஃபீஸராக இருப்பீங்க. அதெல்லாம் இப்பயே நாங்கள் உங்களை ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். கலெக்டர் ஆகலாம், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகலாம், இல்லை ஒரு பெரிய அரசியல்வாதியை கூட ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போவே அதனால் வந்து.
பின்னர் மாணவ மாணவிகள் அவரது பெற்றோரை அமர வைத்து வாழை இலையில் சைவ விருந்து பரிமாறினார். நிகழ்ச்சி தொடர்பாக எஸ்ஐ இளங்கோவிடம் கேட்டபோது, நான் கிராமத்தில் அரசு பள்ளியில் படித்து போலீஸ் பணியில் சேர்ந்தேன். அரசு பள்ளி அளவில் சாதித்த குழந்தைகள் உயர்கல்வியில் நன்கு படித்து சமூகத்தில் பெரிய இடத்திற்கு வருவதற்கு ஊக்கப்படுத்தவே அழைத்து கௌரவித்தேன். கிராம பகுதியில் இருக்கும் இவர்களை ஊக்குவித்தால் அடுத்த நிலைக்கு உயர்வார்கள் என்றும் கூறினார்.